Minjur supreme power tech Pongal விழா கால சலுகையாக அவர்களிடம் வாங்கும் பேட்டரிகளுக்கு பத்து முதல் பதினைந்து சதவிகிதம் வரை தள்ளுபடி விலையில பேட்டரி விற்பனை செய்யறாங்க. இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி உங்க வீட்டில் உடனடியாக இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணிற்கு கால் செய்யுங்கள். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
சொல்றேன், ஏ சொல்லு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பத்திரிகையாளர் மீது பத்திரிகையாளர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய குண்டர்களை கைது செய்ய குண்டர்களை கைது கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பத்திரிகையாளர் மீது கொலைவெறி தாக்குதல் செய்த வேண்டும் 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 வேண்டும்.
வேண்டும் வேண்டும் பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும்.
பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும்.
பத்திரிகையாளர் தாக்குதல் நடத்திய குண்டர்கள் மீது நடவடிக்கை எடு.
தாக்குதல் நடத்திய குண்டர்கள் மீது நடவடிக்கை எடு.
வேண்டும் வேண்டும் நிருபர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
குண்டர்களை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
குண்டர்களை கண்டித்து ஆர்ப்பாட்டம். செய்தியாளர்களை தாக்கிய செய்தியாளர்களை தாக்கிய குண்டர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆர்ப்பாட்டம்.
கோரி ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், செய்தியாளரை தாக்கிய நீதி வேண்டும், நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும், நீதி வேண்டும். கொலை தாக்குதல் செய்த குண்டர்களை கைது செய்ய குண்டர்களை கைது செய்ய வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம், வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். கண்டி கைது செய்ய கண்டிக்கின்றோம், கைது செய்ய கண்டிக்கின்றோம். வேண்டும் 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 வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும், வேண்டும் வேண்டும் வேண்டும். நன்றி, மிக்க நன்றி. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் நன்றி.
உண்மைதான். அதுக்கப்புறம் போயிட்டு
என்னன்னா?